முருகனுக்கு அரோகரா, நல்லூர் முருகனுக்கு அரோகரா, நல்லூர் முருகனுக்கு அரோகரா, நல்லூர் முருகனுக்கு அரோகரா. வெற்றி தன்ன ஸ்கந்த பிரச்சோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிந்தூராரணம் இந்து சுப்பிரமணியேஸ்வர சிவாய நமः. சரவணபவ சுப்பிரமணியேஸ்வர சிவமூர்த்தயே நமः. பெரிய கட்டை வச்சது. அடங்கி வாழ்க மாறிலா மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். வாகர்த்தாதிவ தீர்காயுஷ்யமஸ்து, அட்ட ஐஸ்வர்ய பிராப்த பல சித்திரஸ்து, சகல சௌபாகிய. அதில் போடு. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. திருநீர் பாக்கு.
நீ உங்கள்ட்ட கேளுங்க.
ஆ, சொல்லுங்க.
நீ சாமி மாதிரி, நீ தான் சாமி மாதிரி. ஆ? நீ வந்து கும்பிடக்கூடாது. இந்த பாலம் கட்டுறோம். இது யார் கட்டுறா? கலெக்டர் இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கார்ல, யாரு? மு க ஸ்டாலின். அவர் தான் கட்டுறாரு.
அவருக்கு தான் நாங்க பூரா ஓட்டு போடுறோம்.
அப்படியா?
எங்க குடும்பமே, எங்க குடும்பமே. உள்ள வந்து மாற மாட்டாங்க.
நன்றி சொல்லிக்கோங்க.
இந்த பாலம் கட்டுறது வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தான். மேமாத்தூர், அந்த பக்கம் புதூர் மக்கள்லாம் 10 கோடியே 60 லட்சம் ரூபாய் செலவுல இந்த பாலத்தை கட்ட சொல்லிருக்காரு. இன்னைக்கு தூக்கியாச்சு, சீக்கிரம் கட்டியாச்சுன்னா இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாரும் நல்லூர் போறவங்க, விருதாலம் போறவங்க பூரா சௌகரியமா போலாம். அவருக்கு நாமெல்லாம் நன்றி உணர்வோட இருக்கணும். சரிதானம்மா? ரைட். என்னம்மா? Right, right, right.
பாலம் இருந்தா பஸ்
பாலம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா பஸ் தானா வந்துரும். சீக்கிரம் பஸ் வந்து ஏற்பாடு பண்றோம். சரியாம்மா? ரைட், நன்றி. யாருக்கு? அப்படியா?
அவங்க அப்பா இருக்குள்ள காலத்துல இருந்த.
அவங்க அப்பா யாரு?
கலைஞர், கலைஞர்.
கலைஞர். என்னோட வயசு, எங்க வீட்டுக்காரரோட வயசு மாறவே மாட்டோம். ஆமா, 10 ரூபா கொடுத்தா கூட கையால வாங்க மாட்டாரு எங்க வீட்டுக்காரர். வாங்கவே மாட்டோம்.
சரி, சரி.
வாங்கினா நாளைக்கு சொல்லி காட்டுவாங்க. வாங்கவே மாட்டோம்.
சரி, வாங்காதது நல்லது.
வாங்கவே மாட்டோம் சாமி. நான்லாம் எங்க புள்ள எல்லாம் எங்க அவங்களுக்கு தான் ஓட்டு
சொல்லுமா, என்னம்மா சொல்லுங்க.
பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போறதுக்காக நல்லா வந்து இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப நன்றி.
சரி, சரிம்மா, சந்தோஷம். நாங்க சீக்கிரம் பஸ் ஏற்பாடு பண்ணி.